1968ஆம் வருடம் ஐநா சபையில் ஒரு ஒப்பந்தம் போடுறாங்க. அந்த ஒப்பந்தத்தின் படி பார்த்தீங்கன்னா, இனி இரண்டாம் உலகப் போருக்கு அப்புறம் அணு ஆயுதத்தை 5 பெரிய நாடுகளை தவிர மற்ற நாடுகள் எதுவும் தயாரிக்கவோ உருவாக்கவோ கூடாதுன்னு. இந்தியா அது சம்மதிக்கலை. ஏன்னா அன்னைக்கு நிலவரம் படி பார்த்தீங்கன்னா, இந்தியா மேலே யாருக்கும் பயமும் இல்லை, மரியாதையும் இல்லை. இதை ஒழிக்கிறதுக்கு இந்தியா என்ன பண்ணாங்கன்னு தெரியுமா? ஐநா சபையில் அப்போதைய காலத்தில் நம்ம நாட்டோடைய பிரதமரான இந்திரா காந்தி அவர்கள், ஒரு நாட்டோடைய பாதுகாப்பிற்கு அணு ஆயுதமானது ரொம்ப முக்கியமானது, அதனால அந்த அணு ஆயுதத்தை நாங்களே தயாரிக்க போறோன்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட மற்ற நாடுகளின் தலைவர்கள் எல்லாம் இந்திரா காந்தியை பார்த்து சிரிக்கிறாங்க. அதெல்லாம் கண்டுக்காம இந்திரா காந்தி அவர்கள் அணு ஆயுதத்தை தயாரிக்க இந்தியாவுடைய அப்போதைய பெரிய விஞ்ஞானியான ஹோமி பாபாவிடம் அந்த பொறுப்பை ஒப்படைக்கிறாங்க. மே 18 1974ஆம் வருடம் உலகமே திரும்பி பார்க்குற அளவுக்கு ஒரு சம்பவம் நடந்துச்சு. அதுதான் ராஜஸ்தான் மாநிலத்தில் உள்ள பொக்ரான் பகுதியில் இந்தியா வெற்றிகரமாக தனது அணு ஆயுத சோதனையை நடத்தி முடிச்சிட்டாங்கன்னு. இதை வந்து இந்திரா காந்தி அவர்கள் ஸ்மைலிங்கு புத்தான்னு பிரஸ் மீட்டில் சொல்கிறாங்க. இதுக்கு அர்த்தம் என்னன்னா, அன்னைக்கு பார்த்தீங்கன்னா மே 18 வந்து புத்தருடைய பிறந்த நாள். புத்தருடைய பிறந்த நாள் அன்னைக்கே இந்த பொக்ரான் 1 சோதனை வெற்றி அடைந்ததுனால புத்தர் சிரித்தார் என்று அப்படின்னு சொல்றாங்க. இது பார்த்தீங்கன்னா அன்றைய உலகத்துல இது மிகப்பெரிய ஒரு பேசு பொருளா ஆயிருச்சு. ஸ்மைலிங் புத்தாங்கிற வேர்டு பார்த்தீங்கன்னா நேஷனல் இன்டர்நேஷனல் நியூஸ் பேப்பர் வரைக்கும் ஒரு பெரிய ஹெட்லைன்ஸா வருது. அந்த நாள்ல இருந்து ஐக்கிய நாடுகளை தவிர முதன் முதல்ல தான் நாட்டிலேயே அணு ஆயுத சோதனையை சுயமாக நடத்திய நாடுங்கிற பெருமை இந்தியாவுக்கு வந்து சேருது. இதெல்லாம் தெரிஞ்ச அமெரிக்காவுக்கு காலும் ஓடலை கையும் ஓடலை. எங்கே இவங்க அணு ஆயுதத்தை தயாரிச்சிருவாங்களோ என்ற பயத்தில் நிறையா பொருளாதார தடைகளை இந்தியாவுக்கு விதிச்சாங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பொக்ரான் 2 சோதனை எப்படி நடந்துச்சுங்கிறத அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.